Hello friends, welcome to Arasi samayal. இன்றைக்கி நம்ம கல்யாண வீட்டு சேப்பங்கிழங்கு வறுவல் செஞ்சுக்கலாம். நான் வந்து ஒரு அரை கிலோ கிழங்கு இருக்கும். தோலெல்லாம் சீவன பிறகு ஒரு முந்நூற்றம்பது இருக்கும். ஒரு சின்ன துண்டு புளி, உப்பு, மஞ்சத்தூள் போட்டு கலக்கிட்டு இப்போ நம்ம ஒரு அரை வேக்காடு வேக வச்சுக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் வெந்த பிறகு நம்ம ஆஃப் பண்ணி தண்ணியை வடிச்சுக்கலாம். இப்போ நம்ம சேனக்கிழங்கை அவிச்சிட்டு தண்ணி வடிச்சிட்டு வச்சுருக்கோம். இப்போ ஒரு வாணல் வச்சு நம்ம இப்போ காய் தாளிச்சிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனக்கிழங்கை இப்போ எண்ணெயில் ரெண்டு தடவையாக பொரிச்சு எடுத்துக்கலாம். நம்ம கல்யாண வீடுங்கிறதால நம்ம லேசாக பொரிச்சாதான் இது நல்லாயிருக்கும். ஏற்கனவே நான் அவிச்சதால் ஒரு லேசாக பொரிச்சா போதும், ஒரு ஐம்பது பர்சன்ட் பொரிச்சா போதும். திரும்ப நம்ம தாளிக்கணும். கிழங்கு பொரியிறதுலேயே நம்ம இதுக்கு ஒரு மசாலா, ஒரு ரெண்டு ஸ்பூன் தேங்காய், கா அரை ஸ்பூன் பெருஞ்சீரகம், ஒரு ரெண்டு கிராம்பு, ஒரு ஏலக்காய், கொஞ்சம் பட்டை, கொஞ்சம் பூண்டு, இதையும் நம்ம அரைச்சிக்கலாம். நான் ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பத்து பூண்டு பல் இடித்து வச்சுருக்கேன். ஒரே ஒரு தக்காளி, கருவேப்பிலை பாருங்கள், கொஞ்சமாக ஒரு நாலஞ்சு பூண்டு இதுலேயும் போட்டு அரைச்சிக்கிறேன். இப்போ ரெண்டாவது செட்டையும் பொரிச்சு எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வாணல் வச்சு ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் விட்டு ஒரு கால் ஸ்பூன் பெருஞ்சீரகம் போட்டிருக்கேன். இந்த பூண்டு, வெங்காயம், கருவேப்பிலை. இப்போ நம்ம தனி மிளகாய் தூள் போட்டுக்கலாம். நான் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். மஞ்சத்தூளை நம்ம அதிலே போட்டு வேக வச்சுட்டோம், அதனால் நம்ம போட வேணாம். இப்போ இந்த ஒரு தக்காளி போட்டுக்கலாம். நம்ம ஏற்கனவே உப்பு போட்டிருக்கோம், இப்போ கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். நம்ம அரைச்சி வச்ச இந்த கொஞ்சமாக தேங்காய் மசாலாவை போட்டுக்கலாம். நீங்கள் விருப்பப்பட்டால் கால் ஸ்பூன் பெரு கறி கறி மசால் பொடி போட்டுக்கலாம். நான் போடலை, இதில் இந்த வாசனையே போதும். பக்கத்தில் அடுப்பில் எண்ணெய் இருக்குது, கொஞ்சம் வேணா எண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த மசாலாவுக்கு ஒரு கால் டம்ளர் தண்ணி.
இதுலேயே நம்ம இந்த வறுத்து வச்ச சேனைக்கிழங்கை போட்டுக்கலாம். அப்போ தான் மசாலா நல்லா கோட்டாகும். நம்மளோட கல்யாண வீட்டு சேனைக்கிழங்கு வறுவல் இப்படி தான் செய்வாங்க. இன்னும் ரிச் ஆக்கணும்னா கொஞ்சம் எண்ணெய் தான் அதிகமாக இருக்கும். மசாலா கொஞ்சம் கூட அரைச்சி போடுவாங்க. அவங்க அரைச்சி தான் போடுவாங்க. இந்த தேங்காய் மசாலாவை அரைச்சி தான் போடுவாங்க. கரம் மசாலா, சிக்கன் மசாலா கொஞ்சம் சேர்ப்பாங்க. நான் அந்த மசாலாலாம் சேர்க்கல. இந்த அளவுக்கு நமக்கு வாசனை போதும். லைட்டாக மல்லி இலை போட்டிருக்கேன். இப்போ நம்ம ஒரு கிளறு கிளறிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். கல்யாண வீட்டு சேனைக்கிழங்கு வறுவல் மசாலா போட்டு ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்டுக்கலாம். இது காலை நேரம், என் பையனுக்காக சீக்கிரம் எட்டு மணிக்கெலாம் சமைக்கிறேன். ட்ரைனிங் இருக்குது நுங்கம், சாரி அம்பத்தூரில், தாம்பரம் டு அம்பத்தூர் ஒன்றே கால் மணி நேரம் ஆகும்.